Friends, welcome to channel. சிறுமி மீது தான் தவறு, மயிலாடுதுறை கலெக்டர் சர்ச்சை பேச்சு என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். போக்சோ தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை மாவட்ட கலெக்டர் மகாபாரதி பேசும்போது, கடந்த வாரத்தில் நடந்த சம்பவத்தில் அந்த குழந்தையே தப்பாக நடந்திருக்கிறது என்று கூறியுள்ளார். அது நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும். எனக்கு கிடைத்த ரிப்போர்ட்டின்படி காலையில் அந்த பையன் முகத்தில் குழந்தை துப்பியிருக்கிறது. அதுதான் காரணம். இரண்டாவது பக்கமும் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. தடுப்புதான் முக்கியம். பெற்றோரிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்று கலெக்டர் பேசியுள்ளார். கலெக்டரின் இந்த பேச்சு பெரும் சர்ச்சையாக மாறியிருக்கிறது. மாவட்ட மார்க்சிஸ்ட் கட்சி சார்பில் கலெக்டரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கலெக்டரால் இடம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து பின்னணி பாடகி சின்மயி வெளியிட்ட பதிவில், பாலியல் துன்பத்துக்கு ஆளான மூன்றரை வயது குழந்தையை கலெக்டர் குறை சொல்லியிருக்கிறார். இந்த அதிகாரி கற்பழிப்பு மன்னிப்பு பிரிவில் சிறப்பு பயிற்சி எடுத்திருப்பார் போலிருக்கிறது. பாலியல் குற்றவாளி தொடர்ந்து கொண்டாடப்படுவது தமிழகத்தில் புதிதில்லை. இது கலாச்சாரத்திலேயே இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். சர்ச்சை ஏற்பட்டதை தொடர்ந்து குழந்தைகளுக்கு பெற்றோர் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயே தான் அவர் அவ்வாறு பேசினார் என்று கலெக்டர் விளக்கம் அளித்துள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.